வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. கொஞ்ச நேரம் பார்க்கில் அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்தேன். சரி, வண்டி சர்வீஸ் விட்டு வந்தேன். சர்வீஸ் நான் ஆயில் மட்டும் மாற்ற சொல்லியிருந்தேன். இந்த மழைக்கு வந்து வண்டிக்கு மேலே தண்ணி வந்துச்சு இல்லையா, அப்போ போர்லாம் போயிடுச்சு. ரீபோர் பண்ணேன். ரீபோர் பண்ணுறப்போ அவர் என்ன சொன்னார், 1000 கிலோமீட்ரு வண்டி போச்சுன்னா நீங்கள் வந்து ஆயில் மாற்றுங்கன்னாரு. நான் சிறுவாபுரி கோயில் போயிட்டு வந்து பக்கத்தில் சுற்றுறது ஒரு 1000 கிலோமீட்டர் வந்துடுச்சு. சரி சொல்லிட்டு ஆயில் மாற்ற கொடுத்துருந்தேன். சரி ஓகே, 500 ரூவா கொடுத்துருந்தேன். ஆயில் மாற்றிட்டு சரியாக லைட் ஏரியில் பார்க்க சொல்லியிருந்தேன். நம்ம சர்வீஸ் சென்டர் இங்கே தான் இருக்குது. நான் ஃப்ரெண்டு தான் பார்க்குறாரு. வண்டி ரெடி ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் வெளியே போகிற வேலைலாம் இருக்குது, பார்க்கலாம். ஏன் வண்டியை காணோமே? ரொம்ப இதோ இருக்கு என் வண்டி. ஆயில் மட்டும் மாற்ற சொல்லியிருந்தேன். பிரேக் கொஞ்சம் டைட் பண்ண சொல்லியிருந்தேன். டைட் பண்ணியிருக்காரு. வண்டி சாவி இருந்தால் தான் கிடைக்கும். எங்கே போயிருக்காரு? இது வந்து திருமாவளவன் சார் ஆஃபீஸ் டைமண்ட் இருக்குது பாருங்கள். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரையுமே காணும் கடையில். ஃபோன் பண்ணால் வெளியே போயிருக்கேன். நாங்கள் சாவி இங்கே மாட்டியிருக்காரு, பரவாயில்ல. ஃபோன் பண்ணால் சொன்னார் சாவி ரைட் சைடில் மாட்டிருக்கேன். சாவி எடுத்தாச்சு. எவ்வளோ ஆச்சு தெரில, வந்த அப்புறம் தான் எவ்வளோ ஆச்சுன்னு பார்க்கணும். ஆயில் மாற்ற சொல்லியிருந்தேன், ஒயரிங் கொஞ்சம் பார்க்க சொல்லியிருந்தேன். வண்டி சாவி எடுத்துன்னு போயிட்டு கடைக்கு வாங்கணும். குழந்தைக்கு மாதுளம்பழம் ஒன்று, செவ்வாழை, அதாவது ஒரு மாதுளம்பழத்தில் ஒரு கால்வாசி தான் கொடுக்கறது. செவ்வாழை வந்து கொஞ்சோண்டு கொடுக்கறது. ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. டெய்லி வந்து ஒன்று ஒன்றா வாங்கி கொடுத்துட்றது, அவ்வளோதான். தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் வராங்க போல இருக்கு. Tamilisai Soundararajan madam, Tamilisai Soundararajan madam வந்திருக்காங்க நம்ம வேளச்சேரி ஏரியாவுக்கு.
இதை தேடி தேடி அலைய வேண்டிய ரெண்டு மூணு கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். பேரனுக்கு அது மோளை அடிக்கிற மாதிரி தேவை. அம்மா தங்கச்சி, அது எடுமா.
பிளாஸ்டிக்ல.
ஓகே, பேரன் இப்போ தான் தட்டை கற்றுன்னு இருக்கான். சரி, இது வாங்கி போடலான்ட்டு. நல்லா தான் இருக்குது. சார், எவ்வளோ சார் இது? எவ்வளோ பாருங்கள் இது?
255 இருக்கு, 230 கொடுங்க.
ஓகே, கொடுங்க. ஓ அலும்ப பார்த்தவன் உங்கப்ப விசில கேமா முருகா. நல்லா ரெண்டு பேரும் என்ன பாருங்க. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. தன்னலம் மிக்கது தாய்மையின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். என்ன எழுதுற சூரிய?
உண்டதான்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறிது. அது என்ன படி பாபு?
பாபு.
இது யாரு? பா.
பா.
வா.
மா.
நீ.
நீ.
யாரு?
பவானி.
பன்னின்ற?
பவானி.
பத்தீங்களா, பன்னி பன்னின்றான்.
பவானி.
பவானியா? சரி, ஊட்டவா? வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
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 நாளைக்கு, நாளைக்கு அப்பா அம்மா, அப்பா அம்மா நாளைக்கு.
ம்.
இன்னைக்கு டீ காபி.
ம்.
நான் இட்லி.
ம்.
தோசை.
ம்.
இட்லி.
நைட் இட்லி தோசை இல்லை சப்பாத்தி.
இட்லி, தோசை, சப்பாத்தி.
ஆமாம்.
பூரி.
பூரியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க நைட்டு. சப்பாத்தி தான்.
ஆ, சப்பாத்தி.
பூரி ஜீரணமாகாது, ஜீரணமாகாது. சரி. காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன்.
ஆ, சொன்னுங்க வாங்க.
கொஞ்சம் அவரி விக்கியா இப்போதான் வேலைந்து வரான்.
விக்கி.
கண்மணி உனை
Ba iti ka ba. Ba iti ka ba. உன்னை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே.
விக்கி ஐ.
விக்கியா?
ஐ.
ஆ சரி சரி. விக்கியா சார்?
ஐ.
என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்கிறோம்.
காலமை.
மகா சொல்றா சவுத்துனகோ காய் ஹோட்டல் சார் மிங்கி. இவன்கிட்ட எதனா டெய்லி கலாட்டா பண்ணோம், வெள்ளாடணும், எழுதுவான் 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 எழுதுவான், எழுதினே இருப்பான். அவன் வேலையை அவன் கரெக்டாக பார்க்குறான். இப்போ வெளியே போயிருந்தேன். ஒரு என்ன இந்த நம்மளுக்கு ராசியே இல்லைங்க, எதனா வாங்க போன ராசி இல்லை. மருமகன் வந்து மாதுளம் பழம் ஒன்று கேட்டாங்க. டெய்லி ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்துரு, குழந்தைய கொஞ்சோண்டு ஜூஸ் மாதிரி. மலாவளை பழம் கேட்டாங்க இன்றைக்கி, ஒரு 4 பழங்க. சுற்றுறேன் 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 சுற்றுறேன், மலாவளை பழம் சுற்றி இருந்தேன். சரி மெக்கானிக்கிட்ட வந்து வண்டியை கொடுத்துருந்தேன். அந்த வண்டி எடுக்கலான்னு போனால் மெக்கானிக் காணோம். ஒரு நாள் வெயிட் பண்ணி அப்புறம் ஃபோன் பண்ணி சாவி சைடு வந்து எடுத்துன்னு வந்தேன். அதுக்கப்புறம் என்னடான்னா மோளம், குழந்தைக்கு மோளத்துக்கு எத்தனை கடை தேடினேங்க. கடைசியில் ஒரு கடையில் அந்த மோளம் வாங்கினேன். ஆமாம், அது உண்டு உன் மோளம். அது பாப்பாவுக்கு முதல்ல மோளம் வாங்கியிருக்கேன். அது சூரி மோளம், சூரி மோளம் அது. அவனுக்கு ஒரு மோளம் வாங்கினேன். அப்புறம் அப்படியே வரப்போ நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் அப்படி போனதை பார்த்தேன். சரி நம்ம ஏரியா அவங்க தான் நிற்கிறாங்க. அப்படியே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு பேசிட்டு வந்துட்டாங்க. பேட்டி கொடுத்துன்னு இருந்தாங்க, பேட்டி கொடுத்துன்னு இருந்தாங்க. சரி கை காமிச்சிட்டு போயிட்டாங்க. நம்ம ஏரியாவில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நிற்கிறாங்க. மாய் காயுதில்ல
சாரி சுத்தத்தை
தெரியல லுங்கியாஸ் கேட்டேன்.
மனநதி உற்சவி பணி
சரி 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 சரி.
காய் பட்ட காய்.
சவள சவளம் சவளமன காய
பட்டாட்டை.
புடவை.
காய் காய் நான் வந்தேன்.
ஆ ஹாய் மிச்சு கதை வச்சா ஒய்ஃப் சாரி வந்து வாஷிங் மிஷினில் போட்டால் துண்டு துண்டாக போட்டு சொல்லிட்டு நாலு நாளாக போட ஜிகெல்லாம் வந்து சொல்லிட்டு கையில் அலசியிருக்காங்க. இந்த காய வைக்கணும், அவங்களால முடியல. அவங்களுக்கு அந்த கால் ஜவ்வு இன்னும் சரியாகல அவங்களுக்கு. மொல்ல என்ன பேசியிருந்தேன்? தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் வேளச்சேரி தொகுதியில் நிற்கிறாங்க. ஏடிஎம்கேல டிஎம்கேல யார் நிற்கிறது தெரியலைங்க நம்மளுக்கு. நம்மள அரசியலால் அவ்வளோ தெரியவே சுத்தமாக தெரியாது, இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. நினச்சிங்க சீமான் மாதிரி பேசுகிறீங்களே, சீமான் சார் மாதிரி. அது அவர் மாதிரி பேசியிருக்கேன். இப்போ நான் சிவாஜி சார் மாதிரி பண்ணுறேன், எம்ஜிஆர் சார் மாதிரி பண்ணுறேன், விஜயகாந்த் சார் மாதிரி பண்ணுறேன். அதனால் அந்த கட்சியெல்லாம் கிடையாது, எந்த கட்சியும் கிடையாதுங்க. நாங்கள் இதோ சோத்து கட்சி தான் நம்மளுது.
என்ன ஓட்டு லிஸ்ட்டு வந்துச்சு இன்றைக்கி. சொல்லலாமா சொல்லக்கூடாது தெரில. கொடுப்பாங்க ஒரு ஓட்டுக்கு 200 ரூவா 300 ரூவா எவ்வளோ கொடுப்பாங்க. கொடுக்கறத வாங்கி வச்சுப்பேன், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு மட்டன் செலவு சிக்கன் செலவாச்சு. நம்ம வேலையை பார்த்தா தாங்க நம்ம இருக்க முடியும், அவ்வளோதான் சொல்லுவேன். அரசியல்வாதிங்க அரசியல் தலைவங்க எல்லாம் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லி யாரையும் குறை சொல்கிற மாதிரி அவங்க வேலையை அவங்களும் கரெக்டாக பார்க்குறாங்க. நம்ம வேலை நம்ம கரெக்டாக பார்க்க வேண்டியது. நம்ம வேலை நம்ம பார்த்தா நம்மளுக்கு சோறு, கரெக்டாக தானே? நம்ம உண்மையில எனக்கு அரசியலில் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாது. அது என்னன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. இப்போ கூட வேளச்சேரி தொகுதியில் ஒரு இருக்கிறது யாருன்னு தெரியாது. ஒரு முஸ்லீம் பிரதர்னு தெரியும். அவங்க தம்பியை நான் மீட் பண்ணேன். இந்த மாதிரி அவர் தான், பேர் கூட தெரியல பாருங்க எனக்கு. இந்த அரசியல் மூளை, அந்த அரசியல் ஞானமே கிடையாது நம்மளுக்கு. சீமான் சார் மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க. டிக்டாக்ல இருப்போ அந்த சீமான் சார் மாதிரி பண்ணி போடுறத வந்து சீமான் சாரை ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்து பேச பார்த்துருக்கோம் தம்பி, உந்தெல்லாம் பார்த்துருக்கோம் சொல்லிட்டு அவார்டு மாதிரி ஒன்று கொடுத்தாரு. அது மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு வாங்க. அப்புறம் உதவும் உள்ளங்கள் சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தோம். அங்கே இவங்க வந்திருந்தாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் மேடம். அப்போது வந்து அப்போ அதை பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அது நம்மளுக்கு ஒரு அந்த உதவும் உள்ளங்களில் போயிட்டு நான் டான்ஸ் ஆடினேன். டான்ஸ் ஆடி பசங்க வந்து சந்தோஷப்படுத்தினேன். ஒரு ஆவடியில் ஒரு ஆர்ஃபனேஜ், மூளை வளர்ச்சி இல்லாத, சொல்லக்கூடாத தப்பு, மாற்றுத்திறனாளிகள் அதுவும் சொல்ல முடியாது, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உள்ளம் ஆவடியில் இருக்குது. அங்கே ஒரு வாட்டி என்னை கூப்பிட்டு இருந்தாங்க ப்ரோக்ராம் பண்ணுறதாங்க. போனப்போ தான் பார்த்தேன். ஏன் கேட்குறீங்க, மனசு கஷ்டமானது தான், ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. நம்மளாம் ஆண்டவன் எவ்வளோ நல்லா வச்சுருக்கான்னு சந்தோஷப்படணும். வேணாம் விட்டுருங்க, மனசு கஷ்டமாக இருக்குது. சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, விட்டு வரேன்.
Wait, wait, wait.
Suri மாதிரி ஒரு பையனை அங்கே பார்த்தேன். பட் அவன் நடக்கிறான், பேசுகிறான். எதுக்குப்பா இங்கே வந்து அம்மா பார்க்கணும் அப்பா பார்க்கணும், ஏன் அப்பா மாமா கூட்டின்னு வந்து என்னை விட்டு போயிட்டாங்க, நான் அம்மா கிட்டே போனேன் சொல்கிறான் அந்த பையன்.
Why?
அது ஒரு ஒரு இது ஒரு ஆனால் மனசு ரொம்ப அப்படியே கஷ்டமாயிடுச்சு. அவனுக்கு உடம்பு சரியில்லாலும் சரி, ஜுரம் வந்தாலும் சரி, யார் கேட்க போகிறான்? நான்
कौन? What कौन?
ஆவடி ஆவடி உன்ட்ட அநாத பொல்ட்டம் டான்ஸ் கலை. அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள்.
हाँ.
அந்த வீடியோ இருக்குது, நான் கட் பண்ணி போடுறேன் பாருங்கள். நான் டான்ஸ் ஆடினே போவேன், எல்லாம் என் கூட தான் ஆடுவாங்க. நான் ஷார்ட்ஸில் போடுறேன் அந்த வீடியோ, நீங்கள் பாருங்கள். நம்ம அது வேணும், இது அது வாங்கணும், இது வாங்கணும், அது வேணும், இது வேணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. இருக்கிற வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக இருந்தால் போதும், அவ்வளோதான். அதுதான் நினைக்கிறது. பட்டுன்னு போயிடணும், யாரும் கஷ்டம் தராமல் பட்டுன்னு போயிடணும். பெத்த பிள்ளைங்களும் கஷ்டம் தரக்கூடாது, மற்றவங்களும் கஷ்டம் தரக்கூடாது. வாழ்கிற வரைக்கும் நல்லா வாழ்ந்துட்டு பட்டுன்னு போயிடணும். என்னுடைய ஆசை, நான் சாமிகிட்ட தான் வேண்டாம். என்ன இவனுக்கு அப்புறம் நான் போகணும்.
இவன் போயிட்டான்.
நீ காய் தப்பு.
நீ எந்த தப்பும் பண்ணல,
நான் என்ன பாவம்?
நீ எந்த பாவம் பண்ணல.
நான் முழுக்க
மூலையில் உட்காந்துருக்கானா, என்ன பாவம் பண்ணான் அவன்?
நான் கோக்காய்க்கு
எனக்கு உயிரோட இருக்குன்னு ஆசை வந்து இவன் இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேங்க. இவன் இல்லைன்னா சூரி போனப்போ நான் நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ அவனும் உடலை வருத்திக்கின்னு கடவுள்னு ஒருத்தன்
கை
பின்னாடி முறைக்கிறாங்க எங்கள் ஒய்ஃபு. அண்ணி பின்னாடி திட்ட போகிறாங்க.
கை லுங்கி கை
அங்கே பாரு,
அஸ்கி லுங்கி பி கழுவி கழுவி அடியா.
உளுங்கி தான் மடிக்கிறாங்க, மடிச்சு வச்சுக்கிறாங்க உந்து. பார்க்குறாங்க.
காந்தி பட்ட மாவேட்ரம்
ஓ சரி, நொக்க நொக்க தூ கல்ல.
ஓ துகால தர்றேன். மாவீரன் லுங்கியை எனக்கு தர மாட்டானா, மாவீரனுக்கு தருவானா?
மாவேட்ரம்
மாவீரன் தருவியா? எனக்கு தர மாட்டேன்.
மட்ட
ஓ பெருசாலமன் தருவியா? என்னமோ இவனுக்கு பாசம் இருக்கு பாருங்க மாவீரன் மேலே. யார் மாவீரன்? யாரு
மேடம்மை குழந்தை
மீராமா? யாரு?
இப்போ பாத்து இப்போ சூரிய பாக்குறதுக்கு கீழே வந்தா மாதவி.
ஆ மடம்மை வண்டக்கால் அந்த பார்க்க என்னக்க பார்க்க
ஆமாம், இப்போ பேரை வந்து போனாமா, சூர்யா பார்த்துட்டு போனாமா. டெய்லி வந்து சூர்யா பார்த்துட்டு போவான் மேவரிக் இல்லை. பார்த்துட்டு சிரிக்கிறானா உன்னை பார்த்து? நீ எதுக்கு பார்க்குற?
ம்
ஒரே குதி குதிக்கிறேன்.
குதிச்சானா? குதிக்கிறானா? ஜம்பிங் ஜம்பிங் ஜம்பிங்
பையன் புத்த புத்தமே
நீ புச்சா புச்சா ஹிப்ரோட்டியா? அவன் குதிப்பான், போதும் போதும் நிறுத்திடுவான் டக்குன்ட்டு.
பையன் வள்ளி அவை மவேட்ரம்
யாருக்கு? மாவீரனுக்கு கால் வலி வருமா குதிக்கிறப்போ?
காலில் வள்ளி ஜம் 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 காலில் வள்ளி
என்னப்பா என்ன என்ன பாசம் பாருங்க.
ஜம் ஜம் காலில் வள்ளி.
அன்பின் பாதை சேர்ந்தவருக்கு அன்பே மனவாகும். அன்பே சிவம் அன்பே யார் யார் சிவம் நீதான் சிவம். ஆத்திகம் பேசும் மனிதர்க்கெல்லாம் அன்பே சிவமாகும். நாத்திகம் பேசும் நல்லவர்க்கெல்லாம் சிவமே அன்பாகும். அன்பே சிவம் அன்பே சிவம். நான் பாட்டு மாற்றி பாட்டுனா மன்னிச்சிடுங்க. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண, வீட்டு வந்துடுறேன். கையில் அலசி போட்டு எடுத்துருந்துருக்காங்க. சரி, நல்லா இருக்குங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்குதான் சொல்லுவீங்க. அப்படியே நான் தரையை கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள். அம்மா முருகா, பார்த்தீங்களா தரையை? அங்கே வயலட் கலரு, இங்கே இந்த கலரோட ப்ளூ கலர். எவ்வளோ சாயம் போயிருக்கு பாருங்கள். இந்த சேட் ரேட் தெரியுங்களா? இதில் போகல சாயம்.
இதுவும் அந்த லைட் ப்ளூ இருக்கு இல்லையா?
ஆமாம், ஆ ஆமாம்.
இது இந்த லைட் ப்ளூ, அது ரெண்டும் சேர்த்து 1560.
இது 1000, இது 1500 ரெண்டும் சேர்த்து.
அது 1000 ரூபாய். அப்படியே ரவுண்டாக 1000 ரூபாய்.
கீழே பார்த்தியா?
எல்லாம் ப்ளூ கலர் எல்லாம். இது என் கையை பாருங்க முதல்ல.
ஒய்ஃப் கையை பாருங்கள் கொஞ்சம்
கை கழுவுனதுக்கு அப்புறம் இது கையெல்லாம் நல்லா சோப் போட்டு கழுவுனதுக்கு அப்புறம்.
நல்லா சோப் போட்டு. நாளைக்கு காலைல ப்ளூ மார்னிங், குட் மார்னிங் கிடையாது.
இப்படி கூட சாயம் போகும்.
இது நான் கட்டிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது போயிட்டு கையை கழுவிட்டு லைட்டாக நம்ம புடவையில அப்படியே துடைப்போம்ல, தொடச்சேன்னா அவ்வளோதான், கை ஃபுல்லாக சாயம் போயிடும்.
மட்டும் வாங்கிட்டாங்களாம்.
ஆசைப்பட்டு இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ப்ளூ எல்லாமே லைட் ப்ளூ டார்க் ப்ளூ எல்லாமே பிடிக்கும்னு வாங்கிட்டேன்.
அது ஒரு தடவை தான்.
அவ்வளோதான், ஃபுல்லாக சாயம் போகுது.
எப்படி போது கையெல்லாம் எவ்வளோ சாயம் பாருங்க உங்களுக்கு. ஓ, அந்த கட்டினி எங்கன்னா மழையில் நனைஞ்சுன்னு வச்சுக்க, நீ நார்மல் பவானியாக இருக்க மாட்டே, ப்ளூ பவானி ஆகிட்டு இருப்ப.
அவ்வளோதான். ஆமாம்,
எவ்வளோ பார்த்து சேரீ வாங்குங்க. சேரீ வாங்கினா வாஷிங் மிஷினில் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், இந்த வெள்ளை பனியெல்லாம் நாஸ்தி ஆகிடும்.
அவ்வளோதான்.
அது கையில் அலச சொன்னேன் நான்.
நீங்கள் சொன்னீங்களா?
நீ தான் அலச, நானும் தான் வாஷிங் மிஷினில் போட்டிருப்பேன் நான். சரி, சூரி பாய் போட்டு வரேன். ஊற்று ஊற்று ஊற்று, தண்ணி ஊற்று ஊற்று ஊற்று
அங்கே.
ஊற்று, அங்கேருந்து அப்படியே ஊற்று. நான் காலைல தள்ளி விட்டுறேன் வைப்பை போட்டு. எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் வந்துனே இருக்கு சாயம். நான் கை விட்றேன், நீ போ. சூரே விபூதி வச்சாச்சா? பாய் போடு.
பாய் போட்ட கிழமை ஒண்ணுமே பொத்தி பொத்தி மல்லிப்பூ,
குட் நைட். பொத்தி பொத்தி மல்லிப்பூ, பொத்தி பொத்தி மல்லிப்பூ,
பொத்தி பொத்தி முட்டுப்பூ, பொத்தி முட்டுப்பூ, பொத்தி பொத்தி முட்டுப்பூ.
பொத்தி பொத்தி மல்லிப்பூ, பொத்தி வச்ச மல்லிய மொட்டு. Good night.
ஒண்ணுமே ஆள பார்க்க கப்பா கப்பா கப்.
நாளை பார்க்கலாம்.
ஐயோ டூ டூ.